Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் நவராத்திரி கொலுக்கு arupadaiveedu theme work வந்து எப்படி வந்து செய்யலான்றது பார்க்கலாம். இதுக்காக ஏற்கனவே வந்து நான் அந்த ஸ்டார் வந்து போட்டுட்டு சார்ட் வந்து போட்டிருக்கேன். எப்படி வந்து செய்ய போகிறோன்றது அந்த வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன். இந்த ஒவ்வொரு ட்ரையாங்கிளையும் தான் வந்து இப்போ arupadaiveedu வந்து செஞ்சு வைக்க போகிறோம். சென்டரில் வந்து சித்தர்கள் வந்து வைக்க போகிறோம். ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் வந்து திருப்பரங்குன்றம் மலை வந்து எப்படி வந்து கூழாங்கல் வச்சுட்டு செஞ்சேன்றது வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அடுத்தடுத்த மலைகள்லாம் எப்படி வந்து செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கார்ட்போர்டில் வந்து நியூஸ் பேப்பர் வந்து பால் பண்ணிவிட்டு நல்லா ஃபெவிகால் போட்டு ஒட்டியிருக்கேன். அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு கவர் பண்ணுறேன். இது வந்து பழனி மலை வந்து செய்ய போகிறோம். ஒவ்வொரு மலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து செய்ய போகிறேன். அப்போ தான் வந்து தனித்தனியாக வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பழனி மலை ஷேப்புக்கு வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கு வந்து இப்போ ஃபுல்லாக வந்து பெயிண்ட் வந்து பண்ணலாம். வாட்டர் பெயிண்ட் தான் வந்து இதுக்கு நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ ஃபுல்லாக வந்து பெயிண்ட் ஒர்க்கும் முடிச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலேயே வந்து கொஞ்சம் பிளாஸ்டிக்கில் வந்து கிராஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்துட்டு ஸ்டிக் பண்ணணும். லாஸ்ட் இயர் கொலு பேக்கிங் வந்து இன்னும் பிரிக்கலை, அதில் வந்து இருக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே வந்து ஒரு கோயில் கோபுரம் வந்து வச்சுருக்கோம். ஒரு சார்ட்டில் வந்து ஓம்ட்டு ட்ராயிங் பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ணி அதை வந்து அந்த கோபுரத்தில் ஒட்டியிருக்கோம். இப்போ பழனி மலை வந்து முடிஞ்சுது. எல்லா மலையுமே வந்து இமேஜ் வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த பிக்சர் வந்து சார்ட்டில் ஒட்டிட்டு பேக்கில் இது போல் தான் வந்து வைக்கலான்ட்டு இருக்கேன். இப்போ அடுத்தது வந்து திருத்தணி மலை வந்து செய்யலாம். அதுக்காக இது போல் வந்து கொஞ்சம் கல் வந்து எடுத்திருக்கேன். திருத்தணி மலை வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் பாறாங்கல்லாம் வந்துட்டு இருக்கும். அதுக்காக இதை போல் வந்து செட் பண்ணுறேன். க்ளூ வச்சுட்டு இந்த போர்டில் வந்து ஒட்டிக்கிறேன். க்ளூ வைக்கிறதுனால வந்து நகராமல் இருக்கும். நம்ம கூழாங்கல் மலை செஞ்சல அது போலயே தான். ரொம்ப ஹைட்டாக செய்யலை, கொஞ்சம் சின்னதாக வந்து செஞ்சிட்டேன். கல்லுன்றதால கொஞ்சம் வந்து வெயிட்டாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து ஒரு கல் வச்சுருக்கேன், அதில் வந்து கோபுரம் வந்து வச்சுக்கலாம். இப்போ இங்கே தெரிகிற கேப்லாம் வந்துட்டு நம்ம கம் வச்சுட்டு தவிடில் செஞ்சுருக்க அந்த கிராஸை வந்து போட்டுக்கலாம். இப்போ சூப்பராக வந்து திருத்தணி மலை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக வந்து செய்யக்குள்ளே பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இதெல்லாமே வந்து அந்த ஸ்டாரில் வந்து வைக்க போகிறதுனால அதுக்கேற்ற சைஸுக்கு நான் வந்து செஞ்சுருக்கேன்.
அடுத்தது பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலை பார்க்குறதுக்கு நல்லா பசுமையாக இருக்கும். அதனால் இதை போல் வந்து க்ரீன் கலர் கிளாத் வச்சுட்டு ஃபுல்லாக கவர் பண்ணுறேன். இப்போ இதுக்கு மேலே வந்து ஃபுல்லாக வந்து கம் அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கு மேலே வந்து இந்த தவிடு வந்து தூவி விட்டுறேன். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது சுவாமி மலை. இது வந்து கொஞ்சம் டிஷ்யூ பேப்பர் வந்து வச்சு கவர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கம் அப்ளை பண்ணிவிட்டு செம்மண் வந்து கொஞ்சம் அதுக்கு மேலே வந்து தூவி விட்டுருக்கேன். இப்போ சுவாமி மலையும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அஞ்சு மலையும் வந்து செஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து திருச்செந்தூருக்கு கடல் மட்டும்தான் செய்யணும். இந்த ஸ்டாருக்கு நடுவில் பதினெட்டு சித்தர்கள் வைக்க போகிறோன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக வந்து இப்போ சித்தர்களை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். சித்தர்களோட பேரோட அவங்களோட ஃபோட்டோவும் வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்து பார்த்துட்டு பேர் வந்து செலக்ட் பண்ணி எழுதி வச்சுருக்கேன். சித்தர்கள் வந்து செட் பண்ணுறதுக்கு இது போல் வந்து டேப்போட வேஸ்ட்டு ரோலர் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் சார்ட் வந்து வச்சுட்டு சித்தர்களுக்கு ஒரு பீடம் போல் வந்துட்டு செஞ்சிடலாம். கீழே வந்து அதுக்கு அவங்க பேர் வந்து எழுதி ஒட்டிடலாம். Google இல் போய்ட்டு பதினெட்டு சித்தர்கள் இமேஜின்னு போட்டாலே வந்து நம்மளுக்கு ஃபோட்டோஸ் வந்து வந்துடும். அதை அப்படியே வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது போலவே தான் வந்து அறுபடை வீடுக்கும் அந்த மலையை வந்துட்டு பிக்சர் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பிரிண்ட் அவுட் எடுத்துன்னு வந்ததெல்லாம் வந்து இப்போ சார்ட் பேப்பரில் வந்து நல்லா ஒட்டிட்டு அழகாக வந்து கட் பண்ணி வச்சாச்சு. மலைக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு பிக்சரும் பேக்கில் வந்து ஒரு பிக்சரும் வந்து இருக்கிற போல் வந்து செட் பண்ண போகிறேன். திருப்பரங்குன்றம், இது வந்து சுவாமி மலை. இது வந்து திருச்செந்தூர். இது வந்து பிக்சர் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கடல் வந்து இப்போ செய்யணும். அடுத்தது இது வந்து திருத்தணி. இது பழமுதிர்ச்சோலை. இப்போ இந்த பிக்சர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சார்ட்டில் தான் வந்து ஒட்டியிருக்கோம். இது அப்படியே வந்து மலைக்கு பேக் சைடில் வந்து வைக்கக்குள்ளே வந்து காற்றுல வந்து கீழே வந்து விழறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த சார்ட்டை வந்து நான் ரெண்டாக வந்து எடுத்துகிட்டு இதை போல் வந்து ஃபோல்டு பண்ணி வந்து ஸ்டாப்லர் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொரு மலைக்கும் பேக்கில் வந்து இதை போல் வந்து நிற்க வச்சிடுவேன். இது அப்படியே வந்து விழுந்தாலும் நம்ம சென்டரில் வந்து ஏதாவது ஒரு வெயிட் வச்சுட்டா அப்படியே வந்து நிற்கும்.
அடுத்தது அந்த ஸ்டாரில் வந்து சரவண பவா இருக்கும், ஓம் இருக்கும். அதனால் வந்து அதை போல் வந்து ஓஹெச்பி ஷீட்டில் வந்து எழுதி வச்சுருக்கேன். இதில் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒட்டிட்டு கட் பண்ணி வைக்க போகிறேன். ஸ்டாரில் வந்து ஃபுல்லாக வந்து லைட் வந்து செட் பண்ண போகிறோம். அதனால் வந்து இதை போல் ஒயிட் ஸ்டோன் வச்சாக்கா நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து ஒயிட் கலர் ஸ்டோனில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஓஹெச்பி ஷீட்லேருந்து தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஒவ்வொரு ட்ரையாங்கிள்லேயும் இந்த சரவண பவ வச்சுட்டு சென்டரில் வந்து ஓம் வந்து வைக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம மலை செட் பண்ணதை பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் பார்க்கறதுக்கு இது போல் இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு கோபுரம் வந்துட்டு ஸ்டிக் பண்ணியிருக்கோம். சென்டரில் வந்து ஒரு மண் கோபுரம் வந்து வச்சுருக்கேன். பேக்கில் வந்துட்டு அந்த கோயிலோட மலையோடு சேர்த்து கோபுரம் வந்து செட் பண்ணியிருக்கேன். இது வந்து அந்த ஸ்டாரில் இருக்கிற ட்ரையாங்கிளுக்கு ஏற்ற அளவுக்கு நான் வந்து செஞ்சுருக்கேன். இது பழனி மலை. பேக்கில் வந்து பழனி மலையோட பிக்சர் வந்துட்டு வச்சுருக்கேன். பார்க்க வந்து நல்லாயிருக்கு. இது வந்து பழமுதிர்ச்சோலை. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு கோபுரம் வந்து செட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மலை மேலே வந்து ஒரு மண் கோபுரம் வந்து வச்சுருக்கேன். பேக்கில் வந்து மலையோட தெரிகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து வச்சுருக்கேன். கோயிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட்டும் ரெட்டும் வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால் அதை போல் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அது வந்து ஒட்டியிருக்கோம். இது வந்து சுவாமி மலை.
இது வந்து திருத்தணி. இப்போ அஞ்சு மலை வந்து முடிஞ்சது. அடுத்தது வந்து திருச்செந்தூர் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். திருச்செந்தூர் வந்து கோபுரம் வந்து இதை போல் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு சார்ட்டில் வந்து ஒட்டிட்டு கட் பண்ணியாச்சு. அடியில் வந்து ஒரு சார்ட் வச்சு அதை வந்து சைடில் வந்து வச்சு ஸ்டாப்லர் வந்து போட்டிருக்கோம். இப்போ இந்த சார்ட்டில் வந்து கடல் போல் வந்துட்டு பெயிண்ட் பண்ணலாம். க்ளூ கன்னு அப்புறம் வாட்டர் பெயிண்ட் வச்சுட்டு கடல் வந்து செஞ்சுருக்கோம். கொஞ்சமாக வந்து கடல்கிட்ட மணல் இருக்கிற போல் வந்து கொஞ்சம் செட் பண்ணியிருக்கோம். இது வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டாரில் வந்து எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு அந்த இடத்துக்கு ஏற்ற போல் வந்து இன்னும் கொஞ்சம் செட் பண்ணணும். இப்போ அறுபடை வீடும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அறுபடை வீடையும் எடுத்து அந்த ஸ்டாரில் வந்து வச்சுட்டு சென்டரில் வந்து சித்தர்கள் வந்து வைக்கணும். அதுக்கு முன்னால் வந்து ஸ்டாரில் வந்து லைட் வந்து செட் பண்ணணும். லைட் எப்படி செட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து அறுபடை வீடையும் வந்து அந்த ஸ்டாரில் எப்படி போயிட்டு வைக்கிறதுன்றதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்துட்டு arupadaiveedu வந்து செய்ய போகிறதா வந்து சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக செஞ்சதுக்கப்புறம் தான் வந்து வீடியோ வந்து போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இப்போ லைட் செட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். அதுக்காக வந்து இது வரைக்கும் நான் முடிச்சிருக்கிற ஒர்க்கை வந்து நான் வீடியோ வந்து போட்டுட்டேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.